ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுபவர் என்ற பெயர்ல அரசு பள்ளியில மூட நம்பிக்கையை உரையாற்றிதான் மகாவிஷ்ணு என்பவர் மீது சர்ச்சை எழுந்திருக்கு. இப்போ இந்த விஷயம் தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. யார் இந்த மகாவிஷ்ணு என்பதை பார்க்கலாம். முதன் முதலா ஸ்டாண்ட் அப் காமெடினா சன் தொலைக்காட்சியில அசத்த போவது யார் நிகழ்ச்சியில மதுரை மகா என்ற பெயர்ல சிறுவனா கலந்து கொண்டவர் தான் மகாவிஷ்ணு. இப்போ குருஜியா அறியப்படுறாரு. பரம்பொருள் என்ற பெயர்ல திருப்பூர் மாவட்டத்துல தனியார் ஆன்மீக அறக்கட்டளையில் நடத்திட்டு வர்றாரு. இவருடைய யூடியூப் பேஜ்ல குருஜி மகாவிஷ்ணுன்னு அறியப்படுறாரு. இவரு சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளை வசிக்கும் தமிழர்களுக்கு நேரடியா சென்று ஆன்மீக வகுப்புகளை எடுத்துட்டு வராரு. இந்த நாடுகள் எல்லாத்துலயுமே தனியா ஆபீஸ வச்சு நடத்திட்டு வராரு. இந்த மகாவிஷ்ணு ரெய்கி ஹீலர்னு தன்னை அறிமுகப்படுத்தினாரு. திரைப்பட இயக்குனர், தன்னம்பிக்கை பேச்சாளர், எழுத்தாளர், ஆன்மீகவாதி, மனநல ஆலோசகர்னும் அவருக்கு அவரே அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவருடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல திருநாய்களுக்கு உணவு, மரக்கன்று நடுதல், கண் முகாம், அன்னதானம் போன்ற சமூக சேவையெல்லாம் செய்யப்படுறதா சொல்றாங்க. அண்ட் போதனை வகுப்புகளுக்கு ஆயிரக்கணக்கில் கட்டணம். அதே மாதிரி பரம்பொருள் யூடியூப் பேஜ்ல ஜீவ சஞ்சீவினி, பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, வள்ளலார் ஞான மொழிகன்னு நிறைய பொருட்களையும் மகாவிஷ்ணு விற்பனை செஞ்சுட்டு வராரு. அதே மாதிரி ஆன்மீக போதனை வகுப்புக்கு ரூபாய் எட்டாயிரம் வரைக்கும் கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்காங்க. இவருடைய யூடியூப் பேஜ்ல பார்த்தா வள்ளலார் மரணத்தினுடைய மர்மம், பேய்கள், மறுபிறவி, ஞானம், காமம்னு வெவ்வேறு தலைப்புல வீடியோக்களை எடுத்து வெளியிட்டிருக்காரு. தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் மகாவிஷ்ணு, பைலட்டாக மாறிய மகாவிஷ்ணு என்றெல்லாம் வீடியோக்களை பதிவிட்டிருக்காரு. சூரியனுக்கு சென்ற மகாவிஷ்ணு வயநாடு பேரழிவுக்கு என்ன காரணம் என்ற சர்ச்சைக்குரிய வீடியோக்களையும் போட்டிருக்காரு. மேலும் தமிழக பாடத்திட்டங்கள்ல வள்ளலாருடைய திருவருட்பாவை சேர்க்கணும்னு கோரிக்கையோட அமைச்சர் அன்பில் மகேஷை சந்திச்சு பேசியிருக்காரு. பிற அமைச்சர்களையும் இதே காரணத்துக்காக தான் போய் பார்த்து பேசியிருக்காரு. மேலும் அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளியில, குறிப்பா அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில போதனை வகுப்புகள் நடத்திட்டு வராரு. இது தொடர்பான வீடியோக்களை தன்னுடைய யூடியூப் பேஜ்ல பதிவேற்றும் வராரு. இவர் சென்னை அரசு பள்ளியில மறுபிறவி குறித்து பேசியது இப்ப சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. ஆசிரியர் ஒருவர் கண்டனத்தை தொடர்ந்து இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நிகழ்ந்திருக்கு. இந்த வீடியோ சோசியல் மீடியால பரவி வர்றதுனால மகாவிஷ்ணு மேல நடவடிக்கை எடுக்க கோரி புகார்களும் எழுந்துட்டு வருது. ஆன்மீக சொற்பொழிவாற்றி மக்கள் மத்தியில பெயர் பெற்றவர் நித்யானந்தா. இவரை பின்பற்றி தான் இவரும் புதிதா உதயமாகியிருக்காரு. மேலும் மகாவிஷ்ணு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற வீடியோஸை பார்க்க News Tamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.